நம்ம கோவை மாவட்டத்தில் போக்குவரத்து நெரிசலை கட்டுப்படுத்த 2014 ஒருங்கிணைந்த பேருந்து நிலையம் அப்படின்னு சொல்லிட்டு கொண்டு வந்திருக்காங்க. 2020 பார்த்தீங்கன்னா அதுக்கான வேலைகளையும் ஸ்டார்ட் பண்ணியிருக்காங்க. 2021 ஆட்சி மாற்றம் வந்ததுனால அந்த பணிகள் அப்படியே நிறுத்தப்பட்டிருக்கு. கிட்டத்தட்ட 40% வேலைகள் முடிஞ்ச நிலையில் திருப்பி அந்த இடத்துல வேலைகளை ஸ்டார்ட் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு மக்களும் சமூக ஆர்வலர்களும் பார்த்தீங்கன்னா மாநகராட்சிக்கும் முதலமைச்சருக்கும் கடிதம் எழுதியிருக்காங்க. 4 ஆண்டுகளாக அந்த இடத்துல எந்த பணிகளும் நடக்காதனால மாநகராட்சியிலேருந்து சொல்லியிருக்காங்க, அரசின் இறுதி முடிவுக்கு பின் இந்த திட்டம் செயல்படுத்தப்படும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. 40% பணிகள் முடிஞ்ச அந்த இடத்துல மொத்த காய்கறி கிடங்கு அமைக்கப் போவதாக மாநகராட்சியிலேருந்து சொல்லியிருக்காங்க. ஏற்கனவே வெள்ளனூர் குப்பையால் அப்பகுதி மக்கள் பாதிக்கப்பட்டிருக்காங்க அப்படின்னும், அந்த இடத்துல காய்கறி கிடங்கு வந்துச்சுன்னா அதில் வரும் குப்பையாலும் மக்கள் பாதிக்கப்படுவார்கள். அதனால் மாநகராட்சியும் மாநில அரசும் திருப்பி பேருந்து நிலையம் கொண்டு வரும் திட்டத்தை தொடங்க வேண்டும் அப்படின்னு சொல்லி தமிழக வெற்றி கழகத்தின் சார்பாக கேட்டுக்கொண்டிருக்காங்க. பேருந்து நிலையம் கொண்டு வரல அப்படின்னா தமிழக வெற்றி கழகத்தின் தலைவர் தளபதி அவர்களின் அனுமதியோடு தமிழக வெற்றி கழகத்தினர் போராட்டத்தில் இறங்குவார் அப்படின்னு கோவை தெற்கு மாவட்ட செயலாளர் கே விக்னேஷ் அவர்கள் சொல்லியிருக்காருங்க. இதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? 2026 தளபதி விஜய்க்கு உங்களோட சப்போர்ட் இருக்குமா அப்படின்னு சொல்லிட்டு கமெண்ட் செக்ஷனில் சொல்லிட்டு போயிருங்க.
வரேன்.